Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குழம்பு தாங்க. கறி குழம்பு சுவையிலேயே ரொம்பவும் டேஸ்ட்டாக குக்கரில் எப்படி ஈஸியாக செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. கொண்டக்கடலை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க, நல்லாவே இருக்கும். இந்த குழம்பு வந்து தோசை, இட்லி, சாப்பாடு, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா கறி குழம்பு டேஸ்ட்லேயே சூப்பரான கருப்பு கொண்டக்கடலை குழம்பு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. பட்டை இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிடிக்கல அப்படின்னா இஞ்சி வந்து ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பூண்டை உரித்து சேர்த்துக்கோங்க. உரித்து சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி மூணு தக்காளியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் எடுத்த அதே அளவுலேயே தக்காளியும் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கி நல்லா கொலைய வதங்கி இருக்குது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எட்டு வந்துடலாங்க. கொண்டக்கடலை வந்து நான் நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. அதனால் குக்கர்லேயே நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா காலையில் செய்கிறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். குழம்பு வைக்கிறப்ப அப்படியே ஊறின கொண்டக்கடலையே போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஊற வைக்கலை அப்படின்றதுனால நான் இப்போ வேக வச்சுக்கிறேங்க. இப்போ குக்கரில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பிரியாணி இலை ஒரு நாலு இலை போட்டுக்கலாங்க. சின்ன இலையாக இருக்கிறதுனால ஒரு நாலு போட்டிருக்கேன். பெரிய இலையாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது கூட தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொண்டக்கடலை ரொம்பவும் நல்லாயிருக்கும். கொண்டக்கடலை வந்து அவ்வளோ சத்து இருக்குங்க. தண்ணி நீங்கள் வடிகட்டிட வேண்டாம், தண்ணியோடையே நல்லா சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம இறக்கி எடுத்து வந்துடலாங்க. ஆல்ரெடி கொண்டக்கடலை நம்ம வேக வச்சுட்டோம் அப்படின்றதுனால நான் ரெண்டு விசில் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் அடங்கி சூப்பராக கம கமன்னு சூப்பரான கொண்டக்கடலை குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக சூப்பரான கருப்பு சுண்டல் கொண்டக்கடலை குழம்பு கறி குழம்பு சுவையிலேயே அட்டகாசமாக சூப்பராக நம்ம தயார் பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.